சகோதரர்களே, தொடராக நாங்கள் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டவைகள் என்ற தலைப்பில் நாம் பார்த்து வந்தோம். இருந்தாலும் காலத்தின் தேவை கருதி அந்த தலைப்பை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய புதன்கிழமை பேசுவோம். இன்றைக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைப்புக்குள் நான் சில தகவல்களை நாம் பரிமாறிக்கொள்வோம். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தமட்டில் அவர்களுக்கென்று ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முஸ்லிம் சமூகம் இன்றைக்கு அந்நிய கலாச்சார ஒளிமியங்களில் கவரப்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த அந்நிய கலாச்சாரத்தை அல் குர்ஆனும் சுன்னாவும் தடை செய்ததோ அந்த கலாச்சாரத்தை தமது கொள்கையாக, கோட்பாடாக எடுத்து நடந்து கொண்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அந்த வரிசையில் நாம் அடிக்கடி பாதுகாப்பு தேடக்கூடிய ஒன்றுதான் ஷைத்தானை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இதனால தான் நாங்கள் பார்க்கிறோம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டு நான் பாதுகாப்பு தேடிக்கொள்கிறேன் என்ற செய்தியை கூட நாங்கள் பார்க்கிறோம். அந்த வரிசையில் அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் இஸ்ரா 26, 27வது வசனத்திலே சொல்கிறான், வலா துபத்திர் தபதீரா, வீண் விரயம் செய்யாதீர்கள். காரணம், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய உறவுக்காரர்கள் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. ஷைத்தானுடைய உறவுக்காரர்கள் என்று பார்க்கும்போது யார்? நானா தம்பி, தாத்தா தங்கச்சி இல்லையா, மாமா மச்சான், சாச்சா பெரியப்பா, இப்படியானவர்கள் தான் உறவுக்காரர்கள். அப்ப யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய அண்ணன் தம்பியாக, ஷைத்தானுடைய மாமன் மச்சானாக, ஷைத்தானுடைய சாச்சா பெரியப்பாவாக, ஷைத்தானுடைய சகோதர சகோதரிகளாக இவர் மாறப்படுகிறார். காரணம் என்னென்று சொன்னால், அந்த சைத்தானிய வழிகாட்டலுக்கு இவர் கவரப்படுகிறார். ஷைத்தான் எதை விரும்புகிறானோ அப்படியான செயல்பாட்டிலே இவர் என்ன செய்கிறார், தன்னை மாற்றிக் கொள்கிறார். இதனால தான் அல் குர்ஆன் இந்த செய்தியை சொல்கிறது. இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். லா துன்ஃபிக் மாலக மின் கைரி தாஅத்தில்லா, அல்லாஹ் விரும்பாத வழிகளில் உங்களுடைய செல்வத்தை செலவழிக்காதீர்கள். அவு அலா வஜிஹில் இஸ்ராப், வீண் விரயத்துக்காக வேண்டி நீங்கள் செலவு செய்யாதீர்கள். வத்தப்தீர் இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய உறவுக்காரர்கள். அஷ்-ஷைத்தானு லா யதுஉ இல்லா இலா குல்லி ஹஸ்லத்தின் நமீமா, ஷைத்தான் எப்போதுமே ஒரு மனிதனை கெட்ட பழக்க வழக்கங்களின் பக்கம்தான் அழைப்பான். அவன் சொர்க்கத்துக்கோ நன்மையான காரியத்துக்கோ ஷைத்தான் எப்பொழுது யாரையும் அழைத்து செல்ல மாட்டான் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஃபயதுல் இன்சான இலல் புஹ்லி வல் இம்சாக். ஷைத்தான் எப்போது ஒரு மனிதனை கஞ்சத்தனத்தின் பக்கம்தான் அழைத்து கொண்டிருப்பான். ஃபைதா அசாஹு தாஹு இலல் இஸ்ராஃப் வ தப்தீர். ஷைத்தானுக்கு இவன் வழிபட்டு விட்டான் என்று சொன்னால் அடுத்த கட்டமாக பாவத்துக்கு கொண்டு செல்வான். இதுதான் ஷைத்தான் செய்யக்கூடிய மிக மோசமான ஒரு சூழ்ச்சி என்பதை அந்த குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. இதே போன்று 7வது அத்தியாயம் 31வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், குலு வஷ்ரபு, உங்களுக்கு விருப்பமான அளவு விருப்பமான உணவுகளை நீங்கள் உட்கொள்ளுங்கள், சாப்பிடுங்கள். வலா துஸ்ரிஃபு, ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை விரும்ப மாட்டான் என்ற செய்தியையும் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இது 7வது அத்தியாயத்தில் 31வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். இதே போன்று இன்னும் ஒரு வசதியை சொல்கிறான். 6வது அத்தியாயம் 141வது வசனத்திலே சொல்கிறான், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். சகோதரிகளை, இந்த வசனத்தில் ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உலகத்திலே வாழ்வது அல்லாஹ்வுடைய நேசத்தை அடிப்படையாக கொண்டு, நாம் தொழுவது அல்லாஹ்வுடைய நேசத்தை அடிப்படையாக கொண்டு, இன்ன பிற வணக்க வழிபாடுகள், தான தர்மங்கள், சொதக்காக்கள் செய்வது எல்லாம் அல்லாஹ்வுடைய நேசத்தை அடிப்படையாக கொண்டு. இப்பொழுது நாம் வீண்விரயம் செய்வோமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டு நாம் தூரப்படுத்தப்படுவோம் என்பதை இந்த 6வது அத்தியாயம் 171வது வசனம் இங்கே பேசுகிறது. அடுத்ததாக 25வது அத்தியாயம் சூரா அல் ஃபுர்கான் 67வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் செலவழிப்பார்கள், லம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், வலம் யக்துரு, கஞ்சத்தனப்படவும் மாட்டார்கள், வகான பைனதாலிக கவாமா, ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் வீண்விரயம் செய்யறதும் இல்லை, கஞ்சத்தனம் காட்டுறதும் இல்லை, இரண்டுக்கு மத்தியிலையும் அவர்கள் நிதானமாக நீதமாக நடந்து கொள்வார்கள் என்ற செய்தியையும் அல் குர்ஆன் இங்கே பேசுகிறது. சகோதரர்களே, இந்த வசனம் என்ன பேசுகிறது? ஒரே ஒரு விஷயம்தான், வீண் விரயம் செய்யக்கூடாது. அந்த வீண் விரயம் என்று வரும்போது அது பொருளாதாரமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அல்லது இது போன்ற இன்ன பிற விடயங்களாக இருக்கலாம். ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, வீண் விரயத்துக்கு நாங்கள் ஆளாக கூடாது. காரணம் இரண்டு. ஒன்று, ஷைத்தானுக்கு நாங்கள் சொந்தக்காரர்களாக உறவுக்காரர்களாக மாறுவோம். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டு நாங்கள் தூரப்படுத்தப்படுவோம். இப்பொழுது நாங்கள் முடிவெடுக்க வேண்டும், நான் ஷைத்தானுக்கு சொந்தக்காரனாகிறதா, ஷைத்தானுக்கு உறவுக்காரனாக ஷைத்தானுடைய நேசத்துக்கு உள்ளானவனாக மாறுவதா, அல்லது நான் அல்லாஹ்வுக்கு நேசமுடையவனாக மாறுவதா என்று அந்த அகீதாவுடைய கொள்கையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது என்னன்னு சொன்னால், எந்த விடயத்தில் ஷைத்தான் திருப்திப்படுவானோ சந்தோஷப்படுவானோ அந்த விடயத்தில் அல்லாஹ் கோபப்படுவான். எந்த விடயத்தில் அல்லாஹ் சந்தோஷப்படுவானோ திருப்தி அடைவானோ அந்த விடயத்தில் ஷைத்தான் கோபப்படுவான். இப்ப அல்லாஹ்வுடைய திருப்தியா ஷைத்தானுடைய திருப்தியா, அல்லாஹ்வுடைய கோபமா ஷைத்தானுடைய கோபமா, இந்த இரண்டுக்கும் இடையில தான் இன்றைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் முகமாக ஒரு ஹதீஸை சொன்னார்கள். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு அந்நிய சமூக கலாச்சார ஒழுமியங்களுக்கு ஒப்பாகிறார்களோ அவர்கள் என்னுடைய கலாச்சாரத்துக்கு கலாச்சாரத்தில் உள்ளவன் அல்ல. யார் ஷைத்தானிய கலாச்சாரம், அந்நிய கலாச்சாரம், மேற்கத்திய கலாச்சாரம், அது உணவு கலாச்சாரமாக இருக்கலாம், ஆடை கலாச்சாரமாக இருக்கலாம், அல்லது கொள்கை கலாச்சாரமாக இருக்கலாம், அல்லது பண்டிகை கலாச்சாரமாக இருக்கலாம், இன்ன பிற கலாச்சாரங்களாக இருக்கலாம். அந்நிய கலாச்சாரத்துக்கு ஒருவன் ஆளாகுவானாக இருந்தால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரத்தை விட்டும் அவன் அப்புறப்படுத்தப்படுகிறான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது அபூதாவுதுல 4031வது ஹதீஸாகவும், சுனன் அஹ்மதுல 5114வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் முஹத்திஸ் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸாக கொண்டு வருகிறார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது முஹத்திஸீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஹத்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தஹு மின தஷப்பிஹ பிகைரில் முஸ்லிமீன். முஸ்லீம்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களை விட்டுவிட்டு அந்நிய கலாச்சாரங்களுக்கு யார் அடிமையாகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை விடுகிறார்கள். வதாலிக அன்னல் உம்மத்த மஅமூரத்துன் பி முகாலிஃபத்தில் முஷ்ரிகீன வஅஹ்லில் கிதாப். முஷ்ரிக்கீங்களுக்கும் அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்களுக்கும் மாறு செய்யும்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். வஃபி ஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸ்ல நாங்க புரிய வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னென்றால், யகூலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஷப்பஹ பிகௌமின் ஐ இத்தபஅஹும் ஃபி அஃஆலிஹிம் வ அக்வாலிஹிம் வ லிபாஸிஹிம் வ அருமையான ஒரு கருத்தை பதிவு செய்வார்கள். யார் மாற்று மத சகோதரருடைய செயல்பாட்டுகள் கவரப்படுகிறாரோ, அவருடைய சொல் செயல்களில் கவரப்படுகிறாரோ, அவருடைய ஆடை அலங்காரங்களில் கவரப்படுகிறாரோ, வஆதாத்திஹிம், அவருடைய அன்றாட வாழ்க்கை இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கைக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எனவே அந்த கலாச்சாரத்துக்கு யார் அடிமையாக இருக்கிறார்களோ, க அக்லத்தின் க அக்லிஹி உணவு பழக்க வழக்கங்கள், வமஷ்ரபிஹி குடிபானங்கள், வைஹை ஆத்திஹி வயர்தாலி ஏனைய நடவடிக்கைகளில் யார் மாற்று மத சமூகத்திற்கு கவருகிறார்களோ, அதை செயல்பாடுகிறார்களோ, அதை இவர்களும் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்களோ, இந்த செயல்பாட்டை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஐ ஹுக்குமுஹு ஹுக்குமுஹும் ஃபைன் கான அஹ்லு ஃபிஸ்கின் அவ் குஃப்ரின் அஸ்பஹ மின்ஹும். கடுமையான ஒரு எச்சரிக்கை. யார் ஒரு முஷ்ரிக்குடைய கலாச்சாரங்களை பின்பற்றுகிறானோ அவனும் முஷ்ரிக்காக மாறுவான். எவன் ஒரு காபிருடைய கலாச்சாரத்திலே கவரப்பட்ட அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுகிறானோ அவனும் காபிருடைய பண்பைக்கு அந்த பாவத்துக்கு ஆளாகிறான் என்ற செய்தியை இங்கே சொல்லி காண்பிக்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸில் அத்தஹ்தீர் மின தஹ்ஷப்புஹி பி அஹ்லில் குஃப்ரி வல் ஃபுசூகி வல் இஸ்யான், காபிர்களுக்கு ஒப்பாகுவதை விட்டும் பாவிகளுக்கு ஒப்பாதை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்கிறார்கள், எச்சரிக்கிறார்கள். வல் இர்ஷாத் இலா தஷப்பிஹி பி அஹ்லில் ஈமானி வத்தா. ஆனால் யாருக்கு நீங்கள் எந்த கலாச்சாரத்தை பின்பற்ற முடியும் சொன்னால் ஈமானிய கலாச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு யார் இருக்கிறார்களோ அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டுமே அல்லாமல் அந்நிய கலாச்சாரத்துக்கு நீங்கள் அடிமையாக கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு இங்கே விளக்கம் சொல்கிறார்கள். இதனால தான் நாங்கள் பார்க்கிறோம் புகாரி முஸ்லிம்ல இன்னும் ஒரு செய்தி வருகிறது. லதத்தபிஉன்ன சனன மன் கான கப்லக்கும் ஷிப்ரன் பிஷிப்ர் வதிராஅன் பிதிரா ஹத்தா லவ் தகலு ஹுஜ்ர துப்பின் லத்தபஅதுமூஹும். என்ன சொல்கிறார் சொன்னால், ஒரு மனிதன் என்ன செய்கிறான், அந்நிய கலாச்சார விழுமியங்களை ஷான் ஷானாக முலம் முலமாக பின்பற்றுகிறான்னு சொன்னால் எது வரைக்கும் என்று சொன்னால், ஹத்தா லவ் தகலு ஹுஜ்ர துப்பின், ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே பூந்தாலும் தபெத்துமோகும், அதை பின்பற்றி இவர்களும் போயிடுவார்கள். அது போனது உடும்பு, அதை தன்னை பாதுகாக்கிறதுக்கு தன்னுடைய சொந்த தேவைக்கு அது போகுதுன்னு சொல்லி கூட பார்க்க மாட்டார்கள். அதுக்கு பின்னால் இவர்களும் போய் பூந்து கொள்வார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்ல குல்னா யா ரசூலல்லாஹ் அல் யஹூது வன் நசாரா, யூத நசாராக்களை பத்தியா சொல்றீங்க என்று கேட்ட நேரத்தில் கால ஃபமன், இல்லாம வேற யாரு? அப்ப இந்த ஹதீஸ் என்ன சொல்றதுன்னு சொன்னால், முஸ்லிம் சமூகத்துக்குள் யூத நசாராக்களுடைய கிறிஸ்தவருடைய கலாச்சார பண்பாடுகள் நம்மத்திலே வந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே என்ன செய்கிறார்கள், எச்சரிக்கிறார்கள். இறுதியாக இன்னும் ஒரு ஹதீஸை கிறிஸ்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
யகூல் மா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு, நான் எதை தடுத்திருக்கிறேனோ அதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். வமா அமர்த்துக்கும் பிஹி ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும், நான் ஏவியதை இயன்ற வரைக்கும் எடுத்து நடவுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கின்றார்கள். இந்த தகவல் அனைத்தும் இன்றைக்கு நமக்கு நம்ம சமூகத்துக்கு தேவையான ஒரு பகுதியாக நாம் இதை பார்க்கலாம். எப்படி என்றால், உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டு முடிந்து டிசம்பர் 11 கடைசி கட்டம், இரவு 12 மணியோடு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் முடிவடைகிறது. 12 ஒன்றாகும் போது 26ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் ஆரம்பிக்கிறது. இது கிறிஸ்தவ சமூகத்துக்கு ஒரு புத்தாண்டு மாதிரி. அவர்களை மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடுவார்கள். பட்டாசு கொளுத்தி, புத்தாடை அணிந்து, விதவிதமான உணவு பண்டங்கள் சமைத்து பெரிய ஒரு கோலாகலமாக சர்வதேச மட்டத்தில், உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேச மட்டத்தில் இதை கொண்டாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கொண்டாட்டத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான அந்த ஜனவரியை பின்பற்றும் போது எங்களுடைய புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணுவது கிடையாது, கொண்டாடுவது கிடையாது. ஆனால் எங்களுக்கு புது வருடம் முஹர்ரம் ஆகும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களோடு சேர்ந்து இதே கலாச்சாரத்துக்கு இவர்களுக்கு ஆளாகிறார்கள். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இரவு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ள நிறைய இடங்களை நாங்கள் பார்க்கலாம். புத்தாடை அணிந்து கொண்டு, அதுக்கென்று ட்ரிங்க்ஸ்கள் இஷ்யூ பண்ணி கொண்டு, என்னது ரத்திஞ்சா பற்ற வச்சு போட்டுக்கொண்டு, பட்டாசு கொளுத்து போட்டுக்கொண்டு, இப்படியான அந்நிய கலாச்சாரத்துக்கு முஸ்லிம் சமூகம் ஆளாகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவர் நினைக்கிறார்கள், ஒரு நாள் தானே, இதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணாட்டி வேற யார் செலிப்ரேட் பண்ணது? நாம் செலிப்ரேட் பண்றதா இருந்தால் இதை அல்லாஹ்வுடைய தூதர் செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்கணும். அல்லாஹ் அல்லது நமக்குள்ள பின்னால் நமக்கு வழிகாட்டிய சஹாபாக்கள், இந்த மன்ஹஜ் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு நடந்திருக்கணும். ஆனால் எதுவுமே கிடையாது. நாங்களாக என்ன செய்யறோம்னு சொன்னால், அந்நிய கலாச்சாரத்தை எங்கது கொள்கை கோட்பாடாக வைத்து அதுக்கென்று பணத்தை செலவழித்து புத்தாடை வாங்குவதற்கு ஆடை வாங்கி உரியலாம், அடுக்க அணியலாம், அதில் தவறில்லை. இதுக்காக வேண்டி புத்தாடை வாங்குறேன்னு சொன்னால் அது அந்நிய கலாச்சாரம். ரத்திங்கா பத்தை வச்சு போடுறது, பட்டாசு கொளுத்து போடுகிறது, இதெல்லாம் அந்நிய கலாச்சாரம். இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை கொஞ்சம் நான் உங்களுக்கு அடையாளப்படுத்துறேன். இன்றைக்கு நம்மளோட சமூகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நோயாளிகள், ஹார்ட் பர்சன், கேன்சர் இல்லையா, வேறு வேறு நோயாளிகள், சுகர் பர்சன், கொலஸ்ட்ரால், கேஸ்ட்ரிக், இப்படி பல்வேறுபட்ட நோயாளிகள் இருப்பார்கள். இவர்கள் நேரத்துக்கு மருந்து குடிக்கணும், நேரத்துக்கு தூங்கணும் இல்லையா. அடுத்தது நோயாளிகள் இருப்பார்கள், வயோதிபர்கள் ஓய்வெடுப்பார்கள், ரெஸ்ட் எடுப்பார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை, பால் குடிக்கிற குழந்தைகளை தூங்க வைப்பார்கள். இப்ப இவர்கள் இந்த பட்டை ரத்திஞ்சா கொளுத்தி போட்ட உடனே அந்த சத்தத்துக்கு நோயாளிகளுக்கு ஓய்வெடுக்க முடியாது, வயோதிபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. சிறு குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், அந்த சத்தத்தில் அவர்கள் எழுப்பி உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருப்பார்கள். இந்த குழந்தைகள் அழுது கொண்டிருக்கும் போது வீட்டில் உள்ள அந்த பொறுப்புதாரிகளுக்கு அடுத்த கட்ட வேலைகளை முன்னெடுக்க முடியாத ஒரு இடையூறு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதுல இன்னும் ஒன்று தெரியுமா, வாய் பேச முடியாத மிருகங்கள். இந்த மிருகங்கள் பகல் முழுக்க ஆங்காங்கே உணவுகளை தேடி என்ன செய்யறது, எந்த ஒரு மிருகத்துக்கும் யாரும் என்ன செய்யறல்ல, தேடி போயிட்டு சாப்பாடு கொடுக்கறல்ல. தண்ட கணவனுக்கு, தண்ட பிள்ளைகளுக்கு, தண்ட வாப்பா உமாக்கு சாப்பாடு கொடுக்கிற மாதிரி இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய நாய் பூனைகளுக்கு யாரும் உணவு கொடுப்பது கிடையாது. அங்க மரங்கள்ல தங்கி கொண்டிருக்கக்கூடிய பறவைகளுக்கு யாரும் உணவு கொடுப்பது கிடையாது. அது தேடி அலைந்து பசியோடு சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு ஏதாவது கிடைச்சதை வச்சு கொண்டு வந்து இரவு தூங்கி கொண்டு தங்கி கொண்டு இருக்கும். இப்ப இந்த ரத்திஞான போட்டு பட்டாசு கொடுத்து போட்ட உடனே அந்த சப்தத்துல அவைகள் எல்லாம் தூக்கம் கலைகிறது. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கிறோம், சில பறவைகளுக்கு இரவு நேரத்துல கண் பார்வை குறைவு. அதனால அது சூரியன் மறைவதற்கு அந்த இருள் வருவதற்கு முன்னாலேயே தங்குமிடங்களுக்கு போய் சேர்ந்து விடும். இப்பொழுது அதுகளுக்கு எங்க போறது, எங்க வாரது, மரத்துல முட்டி, மரத்துல மட்டைகள்ல முட்டி, அங்க முட்டி, இங்க முட்டி, பெரிய ஒரு இடையூறுக்கு அந்த பறவைகள் ஆளாகுது. அங்கே நடமாடக்கூடிய மிருகங்கள் ஆளாகுது, பாதிக்கப்படுகிறது, அதனுடைய உரிமைகள் மீறப்படுகிறது. இஸ்லாமிய வரலாற்றுல இந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித உரிமை பத்தி மட்டும் பேசல, மிருக உரிமையை பத்தி பேசுகிறார்கள், பறவைகளுடைய உரிமைகளை பத்தி பேசுகிறார்கள். இது தனியான ஒரு தலைப்பாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பேசுவோம். ஆக இந்த பட்டாசு கொளுத்து போடுவதனால் வீண் விரயம் நடைபெறுகிறது. இந்த வீண் விரயத்தினால் ஷைத்தானுக்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறோம். அல்லாஹ்வுடைய அந்த திருப்தியை விட்டு நாங்கள் தூரப்படுத்தப்படுகிறோம். அடுத்தது நோயாளிகள், வயோதிபர்கள், சிறுவர் குழந்தைகளுடைய உரிமை மீறப்படுகிறது. பறவைகள், மிருகங்கள், ஐவாய் மிருகங்களுடைய உரிமைகள் மீறப்படுகிறது. சுற்றுச்சூழல் மாசடைகிறது. சுற்றுச்சூழல் வேற மாசடைகிறது அதனுடைய புகையினால். ஆக இப்படியான விடயங்களிலிருந்து எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எமது பிள்ளைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இவ்வளவு பேசப்பட்டதுக்கு பின்னாலேயும் இரவு 12 மணிக்கு 12 ஒன்றாகும் போது இந்த சமூகத்தில் இந்த நாட்டுடைய நிலவரம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. சரி, இந்த பட்டாசு கொளுத்து ரத்திஞ்சா கொளுத்து போட்டுட்டோம், டப்புன்னு வெடிச்சிருச்சு, என்ன லாபம்?
என்ன லாபம்? பணம் அப்படியே பத்தி எரிஞ்சு போகுது. எங்களுக்கு தெரியும், சென்ற மாதம் ஏற்பட்ட இந்த நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வெள்ள அனர்த்தம். இன்றைக்கும் கூட சில ஊர்களுக்கு நாங்கள் போயிட்டு பார்க்கிறோம், அந்த இடத்துல இருந்து இன்னும் அவர்கள் எழுந்து வரல. உண்ண உணவு இல்லாமல், உடுப்பில்லாமல், வீடு வாசல் இல்லாமல் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள். அந்த பணத்தை அவர்களுக்கு கொடுக்கிற நன்மையாக கிடைச்சி போகும். ஏன் இதை பத்த வச்சு நெருப்பாக்கி பத்த வச்சு போடுறீங்க? உங்களோட பணத்துல ஒரு 1000 ரூபாயை எடுத்து நீங்க பத்த வச்சு போடுறதும் இந்த ரத்திங்கான வச்சு வச்சு பத்த வச்சு டப்புன்னு வெடிக்க வைக்கிறது ரெண்டும் ஒண்ணுதான். ஆக இப்படியான இந்த ஷைத்தானியத்தான செயல்பாட்டிலிருந்து என்னையும் உங்களையும் வல்ல உணரைவன் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக.